வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய வியாபாரத்துல panavasiyam உண்டாக அது எப்படின்னு பார்க்க போறோம். ஏற்கனவே கூட முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் இதே ரகம் தான். இது கொஞ்சம் மாற்றுதலாக இருக்கும், இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் புண்ணியங்கள் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கணும். அந்த புண்ணியம் சேர்க்கணும்னா பிறருக்கு உதவி செய்யணும். அந்த உதவியை உங்களால் முடிந்த உதவியை, சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்துக்கிட்டே இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யாருக்காவது ஒரு குட்டி குட்டி உதவியை செய்துக்கிட்டே இருங்க. அது மனிதாபிமானமாகவும் இருக்கும், நம்ம வந்து புண்ணியமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வியாபார வசியம் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்துடலாம். பொதுவாக பல பேர் நல்ல வியாபாரங்கள்லாம் செய்கிறோம், ஆனால் அது வசியமாக இல்லை, பெரிய பணப்புழக்கம் இல்லை, அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை, அப்படியே பணம் வந்தாலும் நிற்கலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இது சரியான ஒரு விஷயமா இருக்கும். அதாவது நெல்லிச்சக்கை அப்படின்னு இந்த நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டீங்கன்னா நெல்லிச்சக்கைன்னு கேளுங்க. ஒன்றும் இல்லை, அந்த குண்டு நெல்லிக்காய் இருக்கு பாருங்க, அந்த பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்களே, அதை வெட்டி காய வச்சு வச்சிருப்பாங்க, அது நெல்லிச்சக்கைன்னு சொல்றது. இந்த நெல்லிச்சக்கை, பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து அதிமதுரம்னு ஒரு பொருள், அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நெல்லிச்சக்கை, அதிமதுரம், பச்சை கற்பூரம், இந்த மூணு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கல் உப்பு ஒன்றே ஒன்று. இப்போ இதெல்லாம் இந்த நெல்லிச்சக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உதாரணத்துக்கு அது நீட் நீட்டாக இப்படி குட்டி குட்டியாக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். அதில் வந்து ஒரு 50 கிராம் வச்சுங்க, அது ஒரு 50 கிராம் தயார் பண்ணிங்க. அதிமதுரம் ஒரு 20 கிராம் இல்லை ஒரு 30 கிராம் சேர்த்துக்கலாம் அதில். இதுலேருந்து பச்சை கற்பூரம் அது வந்து ஒரு 30 கிராம் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சும்மா ஒரு பேருக்கு ஒரு 4 4 உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் இருக்குது, அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதையும் போட்டுங்க. போட்டு இதெல்லாம் தூளாக நீங்கள் அடிச்சுக்கணும். ஒன்று பண்ணலாம், இதெல்லாம் அந்த ஜவ்வாதை போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் மிக்சியில் அடிச்சிங்க. அடிச்சாங்கன்னா ஒரு காப்பிக்கு தூள் மாதிரி பொடியாக வந்துடும் அது. அதுக்கப்புறம் ஜவ்வாதை போட்டு கலந்துங்க. கலந்து ஒரு பாட்டிலில் எதுலையாவது ஒரு இதில் எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதை தினம் காலையில் நம்ம கடை வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சோண்டு நல்ல தண்ணி பச்சை தண்ணியில் கலந்து தெளிச்சு விட்டுடுங்க. அல்லது பவுடராகவும் தெளிக்கலாம். தண்ணியாக தெளிச்சோம்னா கொஞ்சம் நிற்கும், நாள் பட்டு வரும். பவுடருன்னா கொஞ்சம் நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். பவுடரை தூவிடலாம். அது இது வந்து ஒரு வசிய பொடி மாதிரி தான், அங்கங்கங்க தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா, இல்லை தண்ணியில் கழிச்சு தெரிச்சாலும் சரி, அதை மாதிரி செய்யுங்க. நான் காலையில் ஒரு வாட்டி செய்யுங்க, மத்தியானமும் அல்லது சாயந்தரம் வேலையில இன்னொரு வாட்டி செய்யணும். அது இல்லை அந்த பவுடராக இருந்தாலும் தூவிடுங்க. இதை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் ஒரு கற்பூரம் காட்டிடுங்க. சுவாமிக்கோ இல்லை கடைக்கோ ஒரு கற்பூரம் காட்டலாம். அப்படி அதெல்லாம் பழக்கம் இல்லைனாலும் பரவாயில்ல. இது வந்து இந்த பொடியோ அல்லது இதை பொடியை கரைச்ச தண்ணியோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபார வசியம் ஏற்படும், பணம் புழக்கத்துக்கு நல்லா இருக்கும். இதை வந்து ஒரு நாள்லாம் இல்லை, நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அந்த பொடியை நீங்கள் தயார் பண்ணிக்கணும். அதை ரெடி பண்ணி ஒரு வசிய பொடி மாதிரி வச்சுக்கோங்க. அத்தனை சிறப்புடையதாக இருக்கும். இது நல்லா பண்ணலாம். இதை செய்தால் உங்களுடைய வியாபாரம் பலப்பெறும். உங்களுடைய வியாபாரம் பலப்பெற்று நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.